எங்கட ரிஸ்குடைய பொறுப்பு அல்லாஹ் எடுத்துட்டான். குர்ஆன்ல ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கிறான். وَمَا مِن دَابَّةٍ فِي الْأَرْضِ إِلَّا عَلَى اللَّهِ رِزْقُهَا. இந்த உலகத்துல எதுக்கெல்லாம் உயிர் இருக்குதோ அந்த உயிருள்ள அவ்வளவுக்கும் உணவுடைய பொறுப்பை நான் எடுக்காமல் இல்லை என்று சொல்றான். உயிரை கொடுக்க முந்தி உணவுடைய பொறுப்பை எடுத்துக்கொண்டான். ஏன்னா உயிர் வாழ உணவு தேவை. உணவில்லாம உயிர் வாழ இயலாதே. உணவில்லாம உயிர் வாழ இயலுமா? இயலாது. அதனால உயிரை நாங்க கேட்டெடுத்ததல்ல, உயிரை தந்தது அல்லாஹ் தானே. அதனால உயிர் வாழ்றதுக்கு தேவையான உணவுடைய பொறுப்பை எடுத்துக்கொண்டு தான் எல்லாருக்கும் உயிரை தந்திருக்கிறான். எந்த உயிரினமும் இல்லை உணவில்லாம. நாங்க தான் பைத்தியம், அதாவது மூளையை போட்டு பிச்சு கொண்டு இருக்கிறோம். எத்தனை பறவைகள், எத்தனை மிருகங்கள், சில பழங்கள் எடுக்கிறோம். இந்த ஜெய்தூன் மாதிரி காய்கள், இப்ப எங்கட நாட்டில் இருக்கிற ஜெய்தூன் காய்க்கு அதை உடைச்சு பார்த்தா நிறைய பூச்சி உள்ளுக்கு இருக்கு. ஃபுல் கவர்ட், பூர்றதுக்கு வழியே இல்லை, அதுக்குள்ள வாழுது. குழி தோண்டி கொண்டு போறோம், 2-3 அடிக்குள்ள ஒரு புழு ஒன்று துடிச்சு கொண்டிருக்கு. சுபஹான் அல்லாஹ். மேலான கண்ணியமான சொல்லை, இந்த அவ்வளவு படைப்பினங்களுக்கு உணவளிக்கிறான் அல்லாஹ். எந்த மிருகமும் இதுக்காக தலையை பிச்சு கொண்டு யோசிக்கிறது இல்லை. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, எங்களைய சொன்னாங்க, மிருகத்துக்கு ஒப்பிட்டு சொன்னாங்க, நீங்க அல்லாஹ்வை எப்படி நம்பணுமோ அப்படி நம்பினீங்கன்னா பறவைகளுக்கு உணவளிக்கிற மாதிரி உங்களுக்கு உணவளிப்பான். தகுது ஹிமாசா வ தரூஹு பிதானா. பறவைகள் தண்ட கூட்டிலிருந்து பறந்து போக்கல வயிறு காலியா தான் போகுது. காலில் பத்தன், வயிற்றுல ஒன்றும் இல்லாம தான் பறவைகள் பறந்து போகுது. வ தரூஹு, மாலையில கூட்டுக்கு திரும்பி வருவது பிதானா, வயிறு நிரம்பி வருவது என்றாங்க. அதனால ரிஸ்குடைய விஷயத்துல அல்லாஹ் எங்களுக்கு முடிவு செஞ்சிருக்கிறான். அதுக்காக வேண்டி படுத்துக்கொண்டு தூங்கி கொண்டு இருக்கிறது அல்ல, நல்லா முயற்சி செய்யணும். முயற்சியை முறையாக செய்யணும். முயற்சியை முறையாக செய்யணும். சரியான வழியில முயற்சி செய்யணும். இன்னொத்தனை ஏமாத்தி, இன்னொத்தண்ட பௌத்துல அடிச்சு, இன்னொத்தண்ட சல்லி அபகரிச்சு, 4 பேருக்கு அநியாயத்தை செஞ்சு, 4 பேரை ஏமாத்தி நாங்க 4 பணம் சம்பாதிச்சா எங்கட புள்ள குட்டிகள் அல்லாஹ் பாதுகாக்கணும். எப்படி நிம்மதியா இருக்கும்? எப்படி நிம்மதியா வாழும்? எப்படி எங்கட பிள்ளைகள் சாலியான பிள்ளைகள் அமையும்? செய்யற எல்லா அநியாயத்தையும் செஞ்சு கொண்டு கையேந்தி என் பிள்ளைகள் எல்லாம் சாலியான பிள்ளைகள் ஆக்கணும் என்றா எப்படி நடக்கும்? அது நடக்கவே மாட்டாது, நடக்கவே மாட்டாது. சத்தியமா குர்ஆன் ஹதீஸை வச்சு சொல்றேன். அதனால பரக்கத் என்றது அதனுடைய வரை விளக்கணம் கலீலு ஷைஇ கசீரு நஃபா. பரக்கத் என்ற வார்த்தைக்கு விளக்கம் என்ன தெரியுமா? பார்க்கறதுக்கு கொஞ்சமா இருக்கும், பிரயோஜனம் அதிகமா இருக்கும். பார்வைக்கு கொஞ்சம், பிரயோஜனம் அதிகம்.
தரித்திரியம் என்றா பார்வைக்கு அதிகம், பிரயோஜனம் குறைவு. தரித்து இரியோம், அப்படித்தானே? தரித்திரியம் என்றா என்ன கருத்து? தரித்து இரியோம், தரிப்பாடா இருக்க மாட்டோம், அதுதான் கருத்து. சிலவங்க சொல்றாங்களே, எங்க தான் போகுது என்று விளங்குது இல்லப்பா, நாங்களும் கை நிறைய சம்பாதிக்கிறோம், மாசம் இவ்வளவு சம்பாதிக்கிறோம், எங்க போகுது என்று விளங்குது இல்லையா? முறையா சம்பாதிச்சா எங்க போகுது என்று விளங்கும், முறை இல்லாம சம்பாதிச்சா எங்க போறது என்று விளங்காது. அப்படித்தான் சிலர்களை நாங்க பார்க்கிறோம், சின்ன வருமானம், சின்ன தொழில், சின்ன இன்கம், அவர்த எல்லா வேலையும் செய்கிறார், சந்தோஷமா இருக்கிறார், சிரிச்சு கொண்டு இருக்கிறார். சில பிள்ளைகள் கல்யாணமும் முடிக்குது, உடுமை எடுக்கிறார், காணியும் வாங்குறார், பயணங்களும் போறார், புள்ள குட்டிகளை ஓத படிக்கவும் வைக்கிறார், நல்லா இருக்கிறார், அமல் இபாதத்தை ஈடுபடுறார், நன்மையான காரியங்களை ஈடுபடுறார். பார்க்கிறவங்க ஆச்சரியப்படுறாங்க, இந்த மனுஷன் இவர் இந்த சின்ன தொழில் வியாபாரத்தால் என்னப்பா எல்லாம் செய்கிறாரே. பரக்கத் என்றது கண்ணுக்கு விளங்கக்கூடிய ஒன்று அல்ல. அது கொஞ்சமா இருந்தாலும் அல்லாஹ்வோட உதவி உள்ளதுக்கு பேர் பரக்கத், அல்லாஹ்வோட உதவி இல்லாததுக்கு பேர் தான் தரித்திரியம். அதனால எங்களுக்கு ஒன்றும் பரக்கத் செய்யப்பட்ட பணம் தான் தேவை.